அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? இதோட இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது உங்களுடைய அதிபதியுடைய வழிபாட்டுக்கும் அதிபதிக்கு உரிய நாள், சரிங்களா? மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு எந்த மாதிரி நல்லது நடக்கும். இதோட இந்த நாள் ஒரு வார்த்தையில சொன்னா அனுகூலம் ஆதாயம் நிறைந்த நாளா இருக்க போகுது. ஸோ அது என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லாவே தெரியும், ஞாயிற்றுக்கிழமையில கட்டாயம் சிம்ம ராசிக்காரங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா ஒரு சிலர் நினைப்பாங்க, அட இந்த பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியலப்பா, ஆடுனா வந்துட்டு ஒவ்வொரு நாளும் ஒரே தெய்வத்தை சொல்லுது அப்படின்னு நினைப்பீங்க. விதவிதமா மாத்தி சொன்னாதான் வந்து உண்மையான ஜோசியரா? ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல அவங்களுடைய ராசி அதிபதி அந்த ஒன்பது கட்டங்கள்ல எந்த அளவுக்கு வலுவா இருக்காரோ அதை பொறுத்துதான் உங்களுக்கு நல்லதுங்கிறது தொடர்ந்து நடக்கும். அவருடைய வலிமை குறைந்திருந்தா அதை பொறுத்து தான் அதீத சங்கடங்கள் தொடர்ந்துகிட்டு வரும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க யாரெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்க ஜாதகம் கூட யார்ட்டையும் பார்க்க வேணாங்க, சரிங்களா? உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து தொடர்ந்து இருக்கு. என்னதான் சூரிய பகவானை அதிபதியா கொண்டாலும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் உங்களுக்கு சாதகமா இருந்துட்டா அதிகாரமிக்க பதவி, பெரிய பெரிய பதவிகள், அதே போல அரசியல் இருக்கிறது, அரசு அதிகாரியா இருக்கிறது, இந்த ஆளுமை திறன், நிறைய தொழில் செய்யறது, இப்படி ஒரு மாதிரி ஒரு பத்து பேருக்கு மேல இருக்கக்கூடிய நிலையில தான் இருப்பீங்க. அவர் வலுவா இல்லைன்னா கட்டாயம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஒரு எட்டு வச்சா பத்து எட்டு பின்னாடி போற மாதிரி நிலையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இவருடைய அமைப்பு சாதகமா இல்லைங்கிறத முடிவு பண்ணிக்கும். சோ அப்படி இருக்கிறவங்க தொடர்ந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணி ஆகணும். அதுவும் சிம்மராசிகள் என்ன சொல்றேன்னாக்கா, அனுதினமும் உங்களுடைய அதிபதி, அதுவும் யாருக்குமே கிடைக்காத ஒரு பிளஸ் உங்களுக்கு கிடைச்சு, கண் கண்ட தெய்வமா கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுறாரு, ஓகேங்களா? இந்த கடகராசிக்காரர்களுக்கு அது அப்படிதான் சந்திரன். சோ உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய இவரும் உங்களுக்கு வெளிச்சம் தரல, இவரால உங்க வாழ்க்கை வந்து இருண்டு போய் இருக்கு அப்படின்னா அவரை நீங்க வெளியே கொண்டு வர்றது, அதாவது அஹ் மேகத்துக்கு உள்ள மறைஞ்ச கதிரவன் மாதிரி உங்க வாழ்க்கை இப்ப மறைஞ்சிட்டு இருக்கு. நீ இவரை வழிபாடு செய்ய செய்ய அந்த மேக கூட்டங்கள் கலைந்து போகும். உங்களை யாரெல்லாம் வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, யாரெல்லாம் நீங்க ஒளிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னாடி நல்லா பிரைட்டா தொடவே முடியாத அளவுக்கு உயர்வுக்கு போகலாம். ஸோ அதனால நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? அதிகாலையில் எழுந்து எப்பவும் போலதான் சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு சூரிய பகவானோட உதயத்துக்கு முன்னாடி போயிட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட அதுக்கு சில பூஜை பொருட்கள்லாம் வாங்க முடிஞ்சா வாங்கலாம், அது முடியாத பட்சத்துல ஒரு ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத நீரை எடுத்துட்டு போய் எப்பவும் போல அந்த சூரிய பகவானுக்கு தீப தூப ஆராதனை காட்டி கிழக்கு முகமா பார்த்து அந்த நீரை வந்துட்டு சூரிய பகவானுடைய தாகம் தீர்க்கக்கூடிய அளவுக்கு மனசார வேண்டிக்கிட்டு, உலகிற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே, என்னுடைய அதிபதியே, என்னுடைய வாழ்க்கையில எந்த அளவு கஷ்டம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், ஏதோ அந்த சங்கடங்கள்ல இருந்து நான் சமாளிக்கிற அளவுக்கு எனக்கு சக்தியை கொடுங்க, என் வாழ்க்கையிலுமே கொஞ்சம் ஒளியேத்தி வைங்க, இப்படி வேண்டுங்க போதும், மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார். ஓகேங்களா? இதோட இந்த நாள் முழுக்க நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது சிறப்பு. இது சிம்மத்திற்கு. இல்ல சாப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னா கட்டாயம் வழிபாடை முடிச்சுட்டு ஒரு மதியத்துக்கு மேல சாப்பிட்றது ஓகே. காலையில நாள் கும்பிட முடியாதுமா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட் எடுக்கிறோம், சும்மா நீ வந்து சாமியை கும்பிடு சாமியை கும்பிடு, ஒன்றும் பண்ணல, எந்த சாமியும் எனக்கு நல்லது பண்ணல அப்படின்னு ஒரு சிலர் மனசு வெறுத்து போய் பேசுனீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. உடைய எண்ணம் தூய்மையானது, உடைய செயல்பாடுகள் உண்மையானது அப்படின்னா நீங்க எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைக்கும். ஆனா என்னதான் நம்முடைய செயல் சுத்தமா இருந்தாலும், நம்ம கிட்ட உண்மை இருந்தாலும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் சுத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சியால. ஸோ நீங்க அந்த மாதிரி சூழ்ச்சிகள்ல இருந்து காப்பாத்திக்கிறது கூட தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை இல்லையா? அதற்காவது நீங்க வழிபாடு செய்யணும். ஓகேங்களா? ரொம்ப பேசுறோம்னு நினைக்கிறேன். சில விஷயங்களும் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் பேசியிருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டுங்க. இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சரிங்க, இந்த நாள் குறிப்பா சிம்மராசிங்க சிவப்பு நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்க. சிவப்பு நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதே போல சிவப்பு நிறம் பிடிக்காதுமா அப்படின்னு சொல்றாங்க, வெண்மை நிறத்தை பயன்படுத்தலாம், அதுவுமே அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதோட இன்னைக்கு பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க, பசுமாட்டுக்கு சேவை பண்ணுங்க. இதனால கூடான கூடி தேவர்களுக்கு நீங்க உணவளித்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். எப்பேற்பட்ட எந்தெந்த ஜென்மத்திலையும் செய்த பாவங்களை கூட உங்களை விட்டு விலகி போகும். தொடர்ந்து கோமாதாவுக்கு சேவை பண்றது சிறப்பான விஷயம். உணவு கொடுக்கறதெல்லாம் கோடி புண்ணியம் பெறும். புரியுதுங்களா? நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி, காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். வாழ்க்கை துணை வழியில மகிழ்ச்சி உண்டு. இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. நண்பர்கள்லாம் உதவி கேட்டு வருவாங்க. தாயின் விருப்பத்தை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. அலுவலக பணிகள் இருக்கவங்க உற்சாகமான சூழ்நிலையை உணர்வீங்க. இதோட இன்னைக்கு உங்களுடைய மேல் அதிகாரிங்க நட்பு கரம் நீட்டுவாங்க. அம்மா இன்னைக்கு லீவுமா? இல்லைங்க, ஃபோன் மூலியமாவது ஏதாவது ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதே போல வியாபாரம், விற்பனை, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் லாபத்திற்கு குறைவில்லைங்க. வியாபாரம் நல்லபடியா நடக்கும். இதோட கனிவான பேச்சின் காரணமா காரியங்களை சாதிக்க போறீங்க. வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். உங்ககிட்ட பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரங்களை நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்றதை கண்டுபிடிச்சிருவீங்க. இதோட அவர்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. உங்களுடைய பலமும் பலவீனத்தையுமே உணர்ந்துக்க போறீங்க. சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தை உங்களுடைய கை ஓங்கி இருக்க போது தொட்டதை துலங்கக்கூடிய ஒரு சாதகமான நாள். அதே போல வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளை அனுகூலம் ஏற்படுத்துங்க. கூட பிறந்தவங்க கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். இதோட உபரி வருமானத்துக்கான வழி உண்டு. புதிய ஒப்பந்தங்களை வந்து சேரும். இது வந்து கலைஞர்களுக்கும் சரி வியாபாரத்துக்கும் சரி. மேலும் புதிய கிளைகள் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு. பழைய கடன்கள் அடைபடும். சரியான வேலை அமையாதவங்களுக்கு இப்ப நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கும். சொந்த பிளாட் வாங்குறது, நிலம் வாங்கக்கூடிய உடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே எனக்கு கூடி வரும். அதே போல தந்தையுடைய சொல்லுக்கு செவி சாய்க்கிறது நல்லது. தம்பதிகளுக்கிடையே பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்களுக்கு நல்ல கமிஷன் கிடைக்கும். ஆஹ் இதோட தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் வேலை இருக்கிறவங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா கண்ணாடி அணியறதுக்குமே வாய்ப்பு அமையுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்படிப்புக்காக கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்தில் நிறை குறைகள் இருக்கும், அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதே போல உங்களுடைய மாமியார் மாமனாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. பெரிய மனுஷனுடைய நட்பு கிடைக்கும். அவருடைய ஆதரவின் காரணமா ஒரு சில விஷயங்களை சாதிச்சுக்க போறீங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்கிட்ட அளவோடு பழகுறது நல்லது. இதே போல காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காதல் கண் சிமிட்டும், காதல் முயற்சிகள் கைகூடும். இதனால் வரைக்கும் வேலை நிமித்தமா இல்ல தொழில் ரீதியாவோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர்ல வெளிநாட்டுல தங்கியிருந்த சிம்மராசி அன்பர்கள் சொந்த ஊருக்கு மாற்றலாகி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் செய்யறவங்க சீரா இருக்குது வியாபாரம். குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்தவங்களுக்கு வீட்டுல கூடிய விரைவில் மழலை சத்தம் கேட்கும். அதே போல வழக்கு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இன்னைக்கு சுமூகமா முடிய போகுது. பூர்வீக சொத்துக்கள் இருந்த வெள்ளங்கள் தடைகள் நீங்க போகுது. உங்களுக்கு உரிய பங்கு உங்களை வந்து சேரப்போகுது. என்னதான் நண்பர்களாவே இருந்தாலும் பண விஷயத்துல கொஞ்சம் கராரா இருக்கிறது அவசியங்க. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்குமே வந்து பரிஞ்சு கட்டி பேசிடாதீங்க. இதே போல டிரான்ஸ்போர்ட் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு வந்து கை நிறைய பணம் கிடைக்கும். அது பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தோழி கிட்ட மனம் விட்டு பேச நேரம் கிடைக்கும். தேகம் பழிச்சிடும். நீண்ட நாட்களாக சிகிச்சையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பூரண குணம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இதனால ரொம்ப நாளா நிறைய ஊருக்கு வந்துட்டு போகணும்னு ஆசைப்பட்ட சிம்மராசிக்காரங்க உங்களுடைய ஆசைகளை இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாகுது. புதிய வருமானத்துக்கு வழி பிறக்கும். கர்ப்பிணிகளை பொறுத்த வரைக்கும் கவனத்தோட இருக்கணும். இதுல சிம்மராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்களோ பெரியவங்களோ வேலை இருக்கீங்களோ இல்லை வீட்டுல இருக்கீங்களோ யாராக இருந்தாலும் சரி தனவரவுங்கிறது மேம்படுதுங்க. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. ஒரு சிலர் வந்துட்டு இனிய சுற்றுலா பயணம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்பங்கள் பெருக்கும். எதிரிகள் பயந்து பணிந்து போவாங்க, உங்ககிட்ட சரணடைவாங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே ஈஸியா வெற்றி பெறும். இதோட இன்னைக்கு அதிகாலையில இருந்து நீங்க தன லாபத்தை எதிர்பார்க்கலாம். வெற்றி மேல் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்களுடைய தொடர்பு, எதிர்பாலின ஈர்ப்பு, தொழில ஆர்வம் கூடும், ஆதாயம் பெருகும். அதே போல அன்பு தாயுடைய ஆரோக்கியத்துல அதீத கவனம் வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் பழுதா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியில செல்றதுக்கு முன்னாடி வண்டி வாகனத்தை செக் பண்ணிட்டு எடுத்துட்டு போங்க. அதே போல நீர்நிலைகள்ல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த நாள் சிறப்பாக தாங்க இருக்கு.
மேலும் அரசாங்க வகையில இன்னைக்கு அனுகூலம் இருக்கு. இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் ஈடேறி வரும். மனசுல புதிய தெளிவு ஏற்படும். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்களை ஏற்படுத்திப்பீங்க. ஆண்கள் பெண்கள் கிட்டையும் பெண்களை ஆண்கள் கிட்டையுமே ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில ஒப்பந்தங்கள் சாதகமா முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அது சார்ந்த பணிகள்ல சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக அதனால ஆதாயம் நிறைந்த நாள். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளோ இல்ல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளோ இல்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளோ இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இது வந்து ராசி அடிப்படையில. இதே பொதுவா சொன்னாக்க இந்த நாள்ல சிவப்பு, ஆரஞ்சு, வெண்மை இந்த மூன்று நிறங்களையுமே சிம்ம ராசி பயன்படுத்தலாம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்த நட்சத்திரங்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது அனுகூலத்தை தரக்கூடிய நாளா இருக்கு. இதோட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் நீங்குது. எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு தாராளமா இருக்குதுங்க. மேலும் வாழ்க்கை துணையால செலவு ஏற்படும். அடுத்து பூரம் நட்சத்திரம். பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்ல பயணங்கள் போய்தான் ஆகணும்னாக்கா திட்டமிட்டு செயல்படுங்க. இழுபறியாக இருந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு முடிவு வரும். பகைவருடைய தொல்லைகள் நீங்குது. இதோட ஒரு வரியில சொன்னாக்கா ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திரம் விஷயம் ஒன்றாம் பாதம். நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. உறவுக்காரங்க உங்க வீடு தேடி வந்து உதவி கேட்டு நிற்பாங்க. அதிகாரிகளால அனுகூலம் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு குறைவில்லாத அனுகூலம், ஆதாயம், வெற்றியை தரக்கூடிய சிறப்பான நாள் தான். இந்த நாள் முழுக்கவே இன்னும் சிறப்பாக இருக்க சூரிய பகவானுடைய வழிபாடு பலன் கொடுக்கும். இதோட ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னாக்கா காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு பயத்தை விலக்கி தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தி நினைச்ச காரியங்களை சாதிக்க துணிச்சலை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே போல இந்த நாளில் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. இந்த மந்திர சொல்ல இருபத்தி ஏழு முறை அதிகாலையில நீங்க இந்த நாளை தொடங்குறீங்க இல்லையா, அப்ப சொல்லி முடிச்சுட்டு தொடங்குங்க. இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு சாதகமா நடக்கும். இதோட ஓம் காலபைரவ பெருமானே போற்றி போற்றி இவருடைய நாமத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்வதனால பயம் விலகும், பதட்டம் விலகும், எதையுமே சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன், என்றென்றும் தெய்வத்துடைய துணையுடன்.